சாகேத் ரம்யா ரெண்டு பேரும் லவ்வர்ஸ். சீக்கிரத்திலேயே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. ஒரு நாள் ரம்யா சாகேத்க்கு கால் பண்ணி, ஹலோ சாகேத், எங்க இருக்க? நான் என் வீட்டில் இருக்கேன், என்னாச்சு? ஒன்றும் இல்லை சாகேத், எங்க வீட்டில் எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க. அதனால எனக்கு போர் அடிக்குது, நம்ம எங்கேயாவது போகலாமா? சரி, நீ ரெடி ஆயிரு, நான் பத்து நிமிஷத்துல அங்க வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி கார்ல ஏறி ரம்யா வீட்டு கேட் முன்னாடி போய் ஹார்ன் அடிச்சான். உடனே ரம்யா கார்ல ஏறினா. அவங்க ரெண்டு பேரும் அந்த கார்ல போயிட்டு இருந்தாங்க. சாகேத், இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? உனக்கு தான் போர் அடிக்குதுன்னு சொன்னியே, அதான் ஒரு மியூசியத்துக்கு போறோம், அது ஒரு பழைய மியூசியம் அப்படின்னா. உடனே ரம்யா, ஓ அப்படி என்ன மியூசியம்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த மியூசியத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அது ஒரு பழைய மியூசியம். அவங்க உள்ள போயிட்டு இருக்கும்போது ஒரு வாட்ச்மேன், நீங்க உள்ள போய் அங்க எதையும் தொடக்கூடாது, தொட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னா. அவங்க ரெண்டு பேரும் சரின்னு உள்ள போனாங்க. அந்த வாட்ச்மேன் எதுக்காக எதையும் தொடக்கூடாதுன்னு சொன்னாரு? ரொம்ப வித்தியாசமா இருக்கே. அதுவா, இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் பழைய பொருட்களா இருக்கிறதுனால அதை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரா இருக்கும். சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அந்த மியூசியம் ஃபுல்லா சுத்தி பார்த்தாங்க. அப்போ ஒரு இடத்துல ஒரு அழகான பொண்ணோட சிலை இருந்துச்சு. அதுல don't touch மீன்னு எழுதி தொங்க விட்டு இருந்தது. அதை பார்த்து ரம்யா அந்த சிலைய தொட்டா. உடனே அங்க வந்த சாக்கி அவ கைய உதறி விட்டு, அந்த வாட்ச்மேன் தான் உன்கிட்ட சொன்னாரே எதையும் தொடக்கூடாதுன்னு, அப்புறம் ஏன் தொட்ட? பழைய பொருளா இருக்கிறதுனால தொடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு, அதனால ஒன் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அங்க இருந்து ரெண்டு பேரும் போயிட்டாங்க. சாகேத் ரம்யாவை டிராப் பண்ணி, thank you Saketh, இன்னைக்கு டேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு உன் கூட இருந்ததுல அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போனான். சாகேதும் அவன் வீட்டுக்கு கிளம்பிட்டான். அன்னைக்கு ராத்திரி ரம்யாவோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கு வராததுனால அவ தனியா தூங்கிட்டு இருந்தா. அப்போ ஒரு பேய் அவ முன்னாடி வந்துச்சு. முன்னாடி வந்த அது அவ கழுத்தை புடிச்சுது. உடனே அவ பயந்து போய் எந்திரிச்சா. அவளுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. சுத்தி முத்தி பார்த்தா, அங்க யாரும் இல்ல. அப்போ அவளோட டோரை பார்த்தா, அது பூட்டி தான் இருந்துச்சு. டோர் பூட்டி தான் இருக்கு, யாரும் வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தூங்க ஆரம்பிச்சான். மறுநாள் சாகேத் ரம்யாவுக்கு கால் பண்ணான்.
ஹலோ சாக்கி. ஹலோ ரம்யா, நான் மூணு நாளா ஊருக்கு போறேன், நீ பத்திரமா இருந்துக்கோ. உன் பேரண்ட்ஸும் வரல இல்ல, அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோ. நான் ஜாக்கிரதையா இருந்திருப்பேன், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ஆபீஸ்க்கு போய் வீட்டுக்கு வந்தா ரம்யா. வீட்டுக்கு வந்துட்டு கரண்ட் போயிருந்தது. உடனே கேண்டில தேடிட்டு இருந்தா. அப்போ ஒரு இடத்துல அந்த பேய பார்த்தா. அது அதை பார்த்து பயந்து சாக்கிற்கு மெசேஜ் பண்ணான். யாரோ என் வீட்டுக்குள்ள இருக்காங்க, என்னை காப்பாத்து அப்படின்னா. அதை பார்த்து நீ உடனே அங்கிருந்து தப்பிச்சு போயிடு அப்படின்னு சாக்கித் மெசேஜ் பண்ணான். ரம்யா என்ன பண்றதுன்னு தெரியாம பீரோக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டா. அப்போ அந்த பேய் பீரோ முன்னாடி வந்துச்சு. அதுக்கப்புறம் ரம்யா இருந்து சாக்கியத்துக்கு மெசேஜ் வந்தது. நான் இங்க சேஃப், don't worry அப்படின்னு இருந்துச்சு. ஆ, ரம்யா சேஃபா தான் இருக்கா அப்படின்னு நினைச்சான். மறுநாள் ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணான். ஆனா காலை அட்டன் பண்ணல. இந்த மாதிரி ரெண்டு நாளா ஃபோன் பண்ணான். ஆனா யாருமே கால் அட்டன் பண்ணல. என்ன ஆயிருக்கும்னு தெரியாம கார்ல ரம்யா வீட்டுக்கு போலான்னு நினைச்சான். எதுக்கும் இன்னொரு தடவை ரம்யாவுக்கு கால் பண்ணிடலாமேன்னு கால் பண்ணான். அப்போ ரம்யாவோட அம்மா அவனுக்கு கால் அட்டன் பண்ணாங்க. ஹலோ சாக்கித். ஆண்டி, ரம்யா ரெண்டு நாளா என்னோட காலை அட்டன் பண்ணல, என்னாச்சு? உடனே அவங்க அழுத்துட்டே, ரம்யா நாங்க வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ ரத்தம் கக்கி இறந்து போயிருந்தாப்பா, நீ அதை பத்தி பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. உடனே சாகேத் பயந்து போயிட்டான். அதுக்கப்புறம் ரம்யா தந்த மெசேஜை பார்த்தான். அதுல I am safe, don't worry, next நீதான் அப்படின்னு இருந்துச்சு. அதை பார்த்து அவன் ரொம்ப ஷாக் ஆயிட்டான். கார்ல ஏறி போகலான்னு நினைச்சான். கார் போயிட்டு இருக்கும்போது வழியில அந்த மியூசியம்ல அந்த சிலை வந்துச்சு. அதை பார்த்து அவன் பயந்து போய் காரை நிப்பாட்டி அங்க இருந்து ரிவர்ஸ்ல போக ஆரம்பிச்சான். திரும்பி பார்த்தான் கார்ல இருந்து. அப்போ அவனோட பேக் சீட்ல அந்த பொம்மை இருந்தது. அதை பார்த்து அவன் பயந்து போய் காரை விட்டு இறங்கி ஓட ஆரம்பிச்சான். ஆனா அந்த சிலை அவன் காலை பிடிச்சது. அது அவனை தர தரன்னு இழுத்துக்கிட்டே காட்டுக்குள்ள இழுத்துட்டு போச்சு. அவன் பயந்து போய் என்னை விட்டுரு, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சான். ஆனா அந்த பேய் இரக்கமே இல்லாம அவனை காட்டுக்குள்ள வச்சு கொன்னுடுச்சு. இந்த மாதிரி.